அழைத்ததற்கு நன்றி ஐயா. வணக்கம் குருஜி நேரம். வணக்கம்.
வணக்கம். ஹலோ.
வணக்கம் ஐயா, எங்கேருந்து பேசுகிறீங்க?
கோயம்புத்தூர்லேருந்து கோவிந்தராஜன் பேசுகிறேன் மேடம்.
யாருக்காக ஐயா பார்க்க போகிறீங்க?
எனக்காக பார்க்குறீங்க மேடம்.
உங்கள் பிறந்த தேதி சொல்லுங்கள்.
31/3/1967.
31-3-1967. பிறந்த நேரம்
67. பிறந்த நேரம் 2:22, ஸ்ரீவில்லிபுத்தூர்.
2:22 PMங்களா?
AM வந்துடும் மேடம். அதிகாலை அதிகாலை அதிகாலை.
ஓகே. பிறந்த இடம் ஐயா?
ஸ்ரீவில்லிபுத்தூர்.
ஸ்ரீவில்லிபுத்தூர். ராசி நட்சத்திரம் சொல்லுங்க ஐயா.
ஆமாம். ராசி விருச்சிக ராசி, கேட்ட நட்சத்திரம், மகர லக்னம் வரும்.
என்ன கேள்வி கேட்கணும் ஐயா?
எதிர்காலம் எப்படி இருக்கும் கேட்கணும் மேடம்.
2:22 AMனு எப்படி அவ்வளோ துல்லியமாக சொல்கிறீங்க?
Ji Guruji hello.
வாழ்த்துக்கள், நல்லா இருப்பீங்க.
குருஜி ஹலோ hello.
நான் தான் பேசுகிறேன், சொல்லுங்கள்.
Guru time கரெக்டான டைம் தான் குருஜி. Hello குருஜி ஹலோ hello.
கரெக்டாக? ஆ, கேட்குது கேட்குது. நான் பேசுகிறது கேட்குதா உங்களுக்கு?
Time correct தான் குருஜி.
நான் பேசுகிறது கேட்குதா உங்களுக்கு?
ஹலோ.
டென்ஷன் ஆகாதீங்க. கொஞ்சம் சிக்னல் இருக்கிற இடத்துக்கிட்ட வாங்க.
சிக்னல் இருக்கிற இடத்துல தான் குருஜி கொஞ்சம் பேசியிருக்கேன். நான் இருக்கிற இடம் அப்படி தான் இருக்குது. எனக்கு டைம் கரெக்ட் குருஜி, எனக்கு கன்ஃபார்ம், அதில் ஒன்றும் சந்தேகம் வேண்டாம்.
அது ஒன்றும் சந்தேகம் வேண்டாம். மகர லக்கணம் தான்,
மகர லக்னம். ஆமாம் ஜி குருஜி.
மகர லக்கணம் தான்.
30 பலன்கள் வந்து 30 நாளைக்கு முன்கூட்டி நடக்குது. பெர்ஃபெக்டாக நான் கணக்கு பார்த்துட்டேன்.
கணக்கே பார்த்துட்டீங்க. ஏன்னா சந்திரகேந்திரத்தில் புதன் இருக்கிறதுனால.
ஆமாம் ஆமாம் ஜி. எதிர்காலம் எப்படி இருக்கும் அது மட்டும் சொன்னால் போதும் எனக்கு.
எதிர்கால மகர லக்கணத்திற்கு சூரிய சந்திர திசைகள் தான் நல்லா இருக்காது. இடையில நடுப்பகுதியில் சூரிய சந்திர திசைகளில் உங்களை போடு போடுன்னு போட்டுருச்சு.
ஆமாம் குருஜி, எனக்கு தெரியும் அதெல்லாம் இப்போ இல்லை. செவ்வாய் எப்படி இருக்கும், அடுத்த வாரம் கூட ராகு தசை எப்படி இருக்கும், அது மட்டும் போதும் எனக்கு.
ராகுதசை தான் பிரமாதமாக இருக்கும். அதையும் நீங்களே சொல்லிடுங்களேன். பரிவர்த்தனை பெற்ற சுக்கிரன் செவ்வாயோடு அவர் தொடர்பு கொண்டிருக்கிறாரா? சுக்கிரனோடு அவர் தொடர்பு கொண்டாலே நல்லா இருக்கும்னு சொல்லியிருக்கிறேனா?
ஆமாம் குருஜி, ஓகே குருஜி. செவ்வாய் பார்க்கல ஜி, பரிவர்த்தனை.
இருந்துட்டு போகுது. செவ்வாய் வந்து அப்படி ஒன்றும் 4 11 கூடியவர் தான். இந்த பாதகாதிபதி சப்ஜெக்ட்லாம் இப்படி எடுக்க வேண்டாம்.
ஆ இல்லை இல்லை, அது போகலை.
இந்த இடத்துல சூரிய தசை உங்களை கடுமையாக வச்சு செஞ்சிருச்சு,
ஆ ஆ ஆமாம் ஜி குருஜி. அதாவது சூரிய திசை ஸ்டார்டிங்ல இருந்து சந்திர புத்தி வரைக்கும் நான் படாத பாடுபட்டேன். டீ குடிக்க காசு இல்லை.
வச்சு செஞ்சிருச்சு. அதுக்கு நீங்கள் டீ குடிக்க காசு இல்லை.
ஆமாம்,
நீங்கள் ரெண்டும் ஒன்று தான், ரெண்டும் ஒன்று தான்.
ஒன்றுதான். ஆ சரி. ஆ ஆ
சந்திர தசை உங்களை போட்டு முடக்குச்சு. ஏன்னா என்ன இருந்தாலும் அவரும் தேய்பிறை தான்.
ஆமாம். ஆ
ஆனால் நல்ல வேலையாக ரெண்டு பேரையும் குரு பார்க்குறாரு.
ஆ குரு ஆமாம் குருஜி, ஆமாம் குரு பார்க்குறாரு.
சூரியன் சனி பாபத்துவம், சந்திரன் தேய்பிரையாகி நீச்ச பாபத்துவம்.
ஆ சரி குருஜி. ம் ஆமாம் ஜி.
ஆதிபத்திய விசேஷம் இல்லாத தசைகள் எப்போவுமே கெடுபலன்களை தரும். மகர லக்கணத்திற்கு வரக்கூடாத தசை சூரிய சந்திர தசை தான்.
ஆ வரக்கூடாத திசைகள். ஆமாம் ஜி, ஆமாம் ஜி.
செவ்வாய் தசை சூட்சும வலுவோடு இருக்கிறாரு, திக்பலமாக இருக்கிறாரு, சுக்கிரனுடைய பார்வையில் இருக்கிறாரு, பரிவர்த்தனையாக இருக்கிறாரு.
இப்போ ஆ ஆ ஓகே ஜி, ஓகே குருஜி.
செவ்வாய் தசையிலிருந்தே எந்திரிப்பீங்க.
ஆமாம் குரு.
ராகுதசை உண்மையிலே நல்லா இருக்கும். ராகுதசை கடவுள் உங்களுக்கு கொடுத்த கிஃப்ட்டு.
ஆ
அந்திம காலத்தில் 60 வயசுக்கு மேலே நல்லா இருக்கிறதுக்கான அமைப்பு.
கிஃப்ட் சார். ஓகே குருஜி. ஏன் பேசி குறிப்பாக கேட்குறேன், குழந்தைங்க இல்லை ஜி குருஜி. ஹஸ்பண்ட் ஒய்ஃபு ரெண்டு பேர் தான் எனக்கு.
சரி,
அதனால தான் எதிர்காலம் எப்படி இருக்கும்னு உங்கள்கிட்ட கேட்குறேன், வேறு ஒன்றும் இல்லை குருஜி.
அஞ்சாம் அதிபதி பாதிக்கப்பட்டிருக்கிறாரு.
ஆமாம் குருஜி.
அஞ்சாம் அதிபதி பாதிக்கப்பட்டு குருவின் வீடுகள் பாதிக்கப்பட்டிருக்கு. அஞ்சாம் அதிபதியும் நல்லா இல்லை.
ம்
ராசிக்கு அஞ்சாம் இடத்துலையும் சனி இருக்கா?
ம் ஆமாம் குருஜி. நான்
லக்னத்துக்கு அஞ்சாம் இடத்தை சனி செவ்வாய் ரெண்டு பேருமே பார்க்குறாங்களா?
ஆமாம் குருஜி.
லக்னத்திற்கு அஞ்சாம் இடத்தை சனி செவ்வாய் ரெண்டு பேருமே பார்க்குறாங்க.
ஆ
காரகன் மட்டும் வலுவாக இருக்கக்கூடிய அமைப்பு. ஆனால் லக்னத்திற்கு அஞ்சாம் இடத்தை சனி பார்த்து செவ்வாய் பார்த்து லக்னத்திற்கு அஞ்சாம் அதிபதி ராகுவோடு சேர்ந்து மொத்தமாக கெட்டு ராசிக்கு அஞ்சாம் இடத்துல சனி உட்காந்து அப்படியே எல்லாம் ஆந்து ஆந்து ஆந்துன்னு நெகட்டிவாகவே வருதா?
குரு ஓகே குருஜி. ஆமாம் குருஜி, அப்படி தான் வருது. பார்த்தேன் நான் லைஃப்.
தசாபுக்திகளின் அடிப்படையில் உங்களுக்கு குருதசை வந்திருந்தால் உங்களுக்கு குழந்தை பாக்கியம் இருந்திருக்கும்.
இல்லை குருஜி, வராது. குரு திசை வராது, வரல.
குருதசை வரல.
ஆனால் ராகு வந்து
காரகனுடைய தசை வந்திருந்தா கூட உங்களுக்கு குழந்தை பாக்கியம் இருந்திருக்கும். அதுக்கப்புறம் நடுவில் வந்து சூரிய தசை சந்திர தசை உங்களுக்கு எந்த விதமான பாசிட்டிவும் இல்லாத தசை.
ஆ இல்லை. ஆமாம் குருஜி, ஆமாம் ஆமாம், அவ்வளோதான்.
டீயை மட்டும் குடிச்சிக்கிட்டு இருந்தீங்க, அவ்வளோதான்.
நான் இப்போ வேலை செய்கிறது வந்து டெய்லரிங் தொழில் பண்ணாலும் கூட நான் இன்னொரு இடத்துல கட்டிங் மாஸ்டராக தான் வேலை போய்கிட்டு இருக்கேன். கட்டிங் மாஸ்டராக போயிட்டு இருக்கேன்.
ம் ம்
அதனால் ஃபியூச்சர் தொழில் என்ன ஜி வரும், என்ன பண்ணுறது அது ஃபியூச்சரில் என்னதான் கட்டிங்.
கட்டிங் தான், செவ்வாய் தான். கையில் ஆயுதம் வச்சு கட்டிங் பண்ணுறீங்கல்ல, செவ்வாய் தான்.
ஆமாம் குருஜி.
செவ்வாய் சனி போன்ற அமைப்புகள் தான்.
ஆ குருஜி, அது ராகு தசை எந்த அளவுக்கு இருக்கும் குருஜி?
ம்
அது மட்டும் எனக்கு சொல்லுங்க குருஜி.
ராகு தசை சரி, 60 வயசுக்கு மேலே வர்ற தசையில் என்ன இன்னொரு கல்யாணம் பண்ண போறீங்களா?
ஆ சொல். இல்லை குருஜி, அப்படி இல்லை ஜி. நம்ம ஜீவன பங்கம் இல்லாமல் நம்ம வாழ்க்கையில சந்தோஷம் இருக்கணும், அவ்வளோதான் குருஜி.
அந்த வயதிற்கேற்றாற் போல நல்லதுகளை செய்யும்.
அதுக்கு
தசைகளை பருவத்திற்கேற்றாற் போல தான் நம்ம பார்த்துக்கணும்.
ஓகே குருஜி. ஆமாம் குருஜி, உண்மைதான்.
60 வயசுக்கு மேலே 78 வயசு வரைக்கும் ராகு தசை வருது.
ஆமாம் குருஜி.
சுக்கிரனோடு சேர்ந்து இருக்குது.
ஆமாம் குருஜி.
சுக்கிரனோடு சேர்ந்திருக்கின்ற ராகு சுக்கிர தசையில் மனைவியை கெடுக்கும், ராகு தசையில் மனைவியை சந்தோஷமாக வைக்க வைக்கும்.
ஓ ஓ சரி குருஜி.
சந்தோஷம்னா என்ன? கோயில் குளம்னு சுற்றிக்கிட்டு லக்னம் லக்னாதிபதி சனியை பார்க்குது. ராகு தசையில் ஏகப்பட்ட பக்தி இருக்கிறதே ஆண்டாளுடைய ஸ்தலம்.
ஓகே.
ஏகப்பட்ட பக்தி வரும், கோயில் கோயிலாக சுற்றுவீங்க. இதுதான் இந்த பிறவியை கழிக்கணுன்றதுக்காக. ராகு திசையில் கையில் கொஞ்சம் காசு இருக்கும். அந்த கையில் இருக்கிற காசு ஆன்மீக சம்மந்தப்பட்ட விஷயங்களில் போகும், அவ்வளோதான்.
ஓ ஓகே ஜி, அவ்வளோதான். ஏன்னா குழந்தைங்க இல்லாதனால தான் ஃபீல் பண்ணுறேன் நான், வேறு ஒன்றும் இல்லை. எதிர்காலத்தை பற்றி வயசாகும்போது நானும் என் மனைவி.
ராகு திசையில் குழந்தைகளை பற்றின ஃபீலிங் இருக்காது. உலகத்தில் இருக்கின்ற அந்த வயதில் பார்க்கக்கூடிய எல்லாரும் உங்கள் குழந்தைகளாக தெரிவாங்க, அவ்வளோதான்.
ஓகே குருஜி, வணக்கம் குருஜி. பலன்கள் வந்து 30 நாளைக்கு முன்னாடி நடந்துகிட்டு இருக்கு. நான் டேட் வைஸாக கரெக்டாக பார்த்துட்டேன். 30 நாளைக்கு முன்னாடி டைம் நிமிஷம் வித்தியாசம்.
அப்போ ஒரு 2 நிமிஷம் 3 நிமிஷம் 2 நிமிஷம் 3 நிமிஷம் பிறந்த நேரம் தள்ளி இருக்கும், அவ்வளோதான்.
ஆ
உங்கள் ஜாதகம் குழந்தை இல்லைன்னு ஒன்றதே லக்னம் வந்து கன்ஃபார்ம் தான்.
ம் அவ்வளோதான். ஓகே.
அஞ்சாம் இடம் இவ்வளவு பாபத்தும் இல்லைன்னா இப்போ எந்த லெவல்லையும் இது இல்லை.
ஆ ஓகே
குருதசை நடந்திருந்தால் குழந்தை வந்திருக்கும் உங்களுக்கு. காரகன் குழந்தையை கொடுத்தே தீர்வார்.
வந்துருக்கும். ஓகே.
குருதசை வரலையே. வாழ்த்துக்கள், நல்லா இருப்பீங்க.
வரல. ஆமாம் ஜி, ஆமாம் ஜி. நல்லா.